இது IN4NETின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த குலதெய்வ வழிபாடு அதோட முக்கியத்துவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வங்கள்னா யார், அவங்களோட பெருமை என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. குலதெய்வம்னா நம் குலத்தினை காக்கும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட முன்னோர்கள்னு வச்சுங்களேன். நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், அதாவது முருகர், பிள்ளையார், ஈஸ்வரன் அப்படின்னு பெருமாள் அப்படின்னு எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வங்களிடமிருந்து அருளை பெற்றுத்தரும் வேலையை செய்கிறது தான் குலதெய்வங்கள். அப்படிப்பட்ட குலதெய்வங்களை ஒரு நாளாச்சும் நம்ம குடும்பத்தோட போய் கும்பிடணும் அப்படின்றது ஐதீகம். வாய்ப்பு கிடைச்சா ஒரு மாதத்துக்கு ஒரு கூட போய் நம்ம அதை வழிபடலாம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாட்களை வழிபடுவது மிகச் சிறப்பாக இருக்கும். அமாவாசை நாளில் தான் நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் தெய்வங்களுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து படையல் போட்டால் நிச்சயம் நாம் வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகம்தான். ஆடி அமாவாசையில் குலதெய்வங்களை வழிபடுவது இன்னும் சிறப்பானதாகும். யமனாக இருந்தாலும் குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் உயிரை பறிக்க முடியாது என்கிறார்கள் முன்னோர்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.